வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026இல் குரூப் 4 சர்வீஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எவ்வளவு சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் பேசிக் பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,500. VAO, Junior Assistant, Typist இவங்க மூணு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பேசிக் பே 19,500. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும் பேசிக் பே வந்து அதிகமாக வரும், 20,600. சரியா? ஸோ அதை பற்றி நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்க போகிறோம். குரூப் 4 சேலரிங்கிறது ஒரு சில அலவன்ஸையும் சேர்த்து தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. வெறுமனே பேசிக் பே மட்டும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு சில அலவன்ஸ் உண்டு. அதை சேர்த்து மொத்தமாக நம்ம எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி பேசிக் பே நம்ம பார்த்தோம் 19,500. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஏ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது டியர்னஸ் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது தமிழில் பார்த்தீங்கன்னா அக விலைப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய டைம் நீங்கள் கூட நியூஸில் கேட்டிருக்கலாம், தமிழக அரசு ஊழியர்களுக்கு அக விலைப்படி 4% உயர்வு, 5% உயர்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா டிஏ வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, பேசிக் பேலேருந்து 55%, இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக 55% கொடுக்குறாங்க. ஸோ பேசிக் பே பார்த்தீங்கன்னா 19,500. ஸோ 19,500 இன்று 55% போட்டிங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10,725 ரூபா நம்மளுக்கு தருவாங்க. இது வந்து நம்மளுக்கு பேசிக் பே கூட அடிஷ்னலாக கிடைக்கும், எக்ஸ்ட்ரா. ஸோ பேசிக் பே 19,500 ப்ளஸ் டிஏ வந்து 10,725 ரூபா கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹச்ஆர்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ். இது பார்த்தீங்கன்னா பொதுவாக அரசு ஊழியர்கள் எல்லாருமே அங்கங்கே வீடு எடுத்து தங்கியிருப்பாங்க. ஸோ அதுக்காக வாடகைக்காக கொடுக்கக்கூடியதான் இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபா கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சிட்டி சைட்லலாம் இருந்தீங்கன்னா 2000 3000 கூட கொடுப்பாங்க. சில இடத்துக்கு தகுந்தாப்புல இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் மாறும். மினிமம் 500 ரூபா கொடுப்பாங்க, அப்புறம் 700 ரூபா கொடுக்குறாங்க, 1000 ரூபா கொடுக்குறாங்க, 2000 ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுடைய சிட்டிக்கு தகுந்தாப்புல இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் மாறுபடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா கொடுக்குறாங்க. இந்த குரூப் 4 சேலரிக்கு குரூப் 4 போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அலவன்ஸ் 300 ரூபா கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டைப்பிஸ்டாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பேன்னு சொல்லிட்டு ஒரு 240 ரூபா கொடுக்குறாங்க. டைப்பிஸ்ட்டுக்கு ஸ்பெஷல் பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 240 ரூபா கொடுப்பாங்க. ஜேஏக்கு வந்து இந்த ஸ்பெஷல் பே கிடையாது. ஆனால் விஓக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில அலவன்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. இந்த டிராவல் அலவன்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா full and full field work அப்படிங்கும்போது அவங்களுக்கு அதுக்கு ஏற்றாப்புல கொடுப்பாங்க.
இவ்வளோதான். இதை சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 31,265 ரூபா வரும். அதாவது எதெல்லாம் சேர்க்குறோம்? Basic pay, DA, HRA, special pay, medical allowance, இந்த அஞ்சையும் சேர்த்திங்கன்னா 31,265 ரூபா வரும். இதான் பார்த்தீங்கன்னா கிராஸ் அமௌண்ட் சொல்லுவாங்க. மொத்த அமௌண்ட் இவ்வளோ தான் வரும். இது 31,265 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகாது. ஒரு சில டிடக்ஷன்ஸ் பிடிப்பாங்க, பிடிச்சிட்டு தான் மீதி உள்ளதை உங்களுக்கு கொடுப்பாங்க. எதுக்கு என்னது பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரிட்டையர்ட் ஆகும்போது நம்மளுக்கு மொத்தமாக ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அதை தான் சிபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிபிஎஸ் பார்த்தீங்கன்னா 3023 ரூபா பிடிக்கிறாங்க சிபிஎஸ். அது போக ஒரு சில ஒரு நாலஞ்சு இது பிடிப்பாங்க. நான் உங்களுக்கு அந்த பில்லில் காட்டுறேன். ஒரு பில்லு இருக்குது, ஒரிஜினல் பில்லு. அந்த பில்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சிபிஎஸ் பார்த்தீங்கன்னா 3023 ரூபா பிடிக்கிறாங்க. ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு 70 ரூபா பிடிப்பாங்க. நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒரு 295 ரூபா. NHIS corpus ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு 5 ரூபா. ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 110 ரூபா பிடிப்பாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3503 ரூபா பிடிப்பாங்க. ஸோ டோட்டல் நம்மளுக்கு பார்த்தோம் கிராஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 31,265 ரூபா மைனஸ் இந்த டிடக்ஷனை கழிச்சிங்கன்னா 3503 ரூபா கழிச்சிங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 27,762 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். நான் சொன்ன மாதிரி இதில் மினிமம் 27,262 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கேற்றாப்புல மாறுபடும். சரியா? ஸ்டெனோ Typist சொன்ன மாதிரி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு பேசிக் பே 20,600. ஸோ நான் இப்போ இதை கால்குலேட் பண்ண மாதிரி அதுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா ஸ்டெனோ டைபிஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலர் நினைக்கலாம் 27,762 ரூபா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வந்ததுக்கப்புறம் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டால் எனக்கு 27,000 ரூபா தான் சம்பளம் தர்றாங்க, 27,000 ரூபா தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து பார்க்கும்போது இது பெரிய அமௌண்ட் மாதிரி தெரியும். உள்ளே வந்தோடனே அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு தேவைகள் வரும். கரெக்டு தானே? என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கிறான், பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா தான் முதல்ல இந்த எக்ஸாமுக்கு உள்ளே வர்றதுக்கு முன்னாடி 12,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தான். அப்போ சொல்லுவோம் எக்ஸாம் பாஸ் ஆனதுக்கப்புறம் எப்போ எனக்கு இப்போ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ரூபா கூட கிடைக்கிற மாதிரி இருக்கும். கால்குலேட் பண்ண பார்க்கும் 25,000 வரும்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு 25,000 சம்பளம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க கேட்டால் இப்போ கிட்டத்தட்ட 28,000 சம்பளம் வாங்குறான். மக்கள் இப்போ எவ்வளோ வாங்குற அப்படின்னு கேட்டால் 28,000 தான் தர்றாங்க மக்கா, பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ அதுக்குண்டான தேவைகள் நமக்கு வந்தோடனே இது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக குரூப் 4 உள்ள படித்த உள்ளே வந்தவங்க அடுத்தது குரூப் 2 குரூப் 1 அப்படி பெரிய அளவுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் முதல்லயே அந்த அவங்களோட எண்ணங்கள் உயர்வாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டே குரூப் 2 கிளியர் பண்ணிருக்கலாம், அல்லது ஃபஸ்ட்டே குரூப் 1 படிச்சிருக்கலாம். ஆனால் அந்த நேரங்களில் ஏதாவது ஒரு எக்ஸாம் படித்தா போதும், எனக்கு குரூப் 4ல் கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. உள்ளே வந்ததுக்கு அப்புறம் எப்போ உள்ள என்ட்ரி ஆகுறாங்களோ அடுத்ததுலேருந்தே அவங்களுக்கு அடுத்த குரூப் 2 படிக்கணும் அப்படிங்கிற ஆசைகள் வரும். ஸோ அதனால் நீங்கள் எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா உங்களுடைய எண்ணத்தை நீங்களும் உயர்வாக வைக்கணும். குரூப் 4 எனக்கு போதும் அப்படின்னு தயவுசெய்து நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப கம்மி சம்பளம், பத்தாது உங்களுக்கு. ஸோ அதனால் குரூப் 2க்கு படிக்கணும், குரூப் 1க்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ணத்தை உயர வைக்கணும்.
நீங்கள் கேட்கலாம், நீ படித்து குரூப் 1 படிக்க வேண்டியதுதானே, நீ குரூப் 2 கிளியர் பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளுக்கு அந்த டைம் இல்லை, அந்த அதற்குண்டான ஞானங்கள் இல்லை, நம்மளும் அந்த எண்ணங்கள் உயர்வாக இல்லை. ஸோ அந்த அனுபவத்தை தான் உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஒரு 20 வயசுல தான், நீங்கள் 20 வயசு ஆகுது, இப்போ தான் படிச்சுட்டு இருக்கேன்னா, ஸோ இப்போவுமே நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை உயர வச்சிங்கன்னா நல்ல நல்ல பெரிய பெரிய இதை அச்சீவ் பண்ணலாம். ஸோ வயசு ஆக ஆக கடந்துக்கிட்டு போக போக உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. எங்களுடைய அனுபவத்தை தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். அதை கரெக்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணி நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் அப்ளை பண்ணிங்கன்னா நிறைய இதை நீங்கள் வந்து உங்களுடைய டைமை நிறைய சேவ் பண்ணி வாழ்க்கையில் இன்னும் உயர்ந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கா நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். நன்றி.